என்ன நடக்க சொல்லிட்டு எனக்கு முன்னாடி வந்து நிக்கிற நீ?
ஏ வாடா மச்சான், எப்படி இருக்கிற?
ஆ?
அப்புறம் ஜாப்லாம் எப்படி இருக்குது?
எந்தா
ஏன் மேன் புதுசாக வண்டி ஏற்றுக்கிறேன்.
அதான் ஆயிரம் தடவை மேல சொல்லிட்டிய.
இது வரைக்கும் யாரையும் ஏற்றலை.
காலைல தான் எலுமிச்ச பழத்தை டயர் கீழே வச்சு ஏத்துனியடா.
உனக்காக தான் இந்த இடம் வெயிட்டிங்கு.
ஆ போலாம் மச்சான்.
கால் விடுறோம் கால் விடுறோம் போலாமா மச்சான்?
அதான் அப்பவே சொல்லிட்டேன், வா போலாம்.
நான் உன்கிட்ட பேசலடா,
ஓ நீ பாசமா வண்டி ஓட்ட கொடுக்குறன்னும் போது யோசிச்சுக்கணும்டா. நீ சொன்ன உடனே வந்தான் பாத்தியா, நான் ஒரு லூசு.
அதனால தான் மச்சான் நான் உன்னை கூட்டின்னு வந்தேன். உனக்காக தான் இந்த இடம் வெயிட்டிங்கு.
மச்சான் வரா வரா, இன்னைக்கு ட்ரிபிள்ஸா? என்னடா பஸ்ல ஏறிட்டா? இதையும் முரளி கூட இவ்வளவு நாள் லவ் சொல்லாம இருந்திருக்க மாட்டாரா? மச்சா சீக்கிரம் வண்டி ஸ்டார்ட் பண்றா, அப்படியே சைட்ல போய் சீன் போடலாம். அங்க பார், அவ அப்படியே உன்னையே அடிச்சு பாக்குறா. சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண, பஸ் ஏத்துற போலாம்.
ஆமாம் மச்சான், போ போய் பஸ்ல ஏறிக்கோ.
என்னடா
ஏ உன் இருக்கு தானடா சொன்னேன், இது வரைக்கும் யாரையும் வண்டியில் ஏத்துனது இல்லைன்னு. இப்போ உன்னை ஏத்துனா என்னை பத்தி அசிங்கமா நினைக்க மாட்டா?
டேய், நீ கூப்பிட்ட உடனே ஏன் எதுக்குன்னு கேட்காம வந்தவனா நானே? நீயே முடிவு பண்ணிக்கோ, அவளா நானான்னு. என்னை பத்தி உனக்கு தெரியாது, நான் ரொம்ப பிஸி. போயிட்டியா?